தெற்கால சைடு லைன் தெரியாதுப்பா. மேல ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் உள்ள தள்ளி உட்காருங்க. என்ன உங்களால மேற்கால சைடு கொஞ்சம் உள்ள தள்ளி உட்காருங்க. எங்கே இறங்கி உட்காந்துருக்கீங்க?
ஏன்னா இந்த கிழக்கால சைடு பாருங்களேன், கிழக்கால சைடு ஊதா பிளேட் அப்படியே தெரியுது, மேற்கால சைடு சுத்தமா தெரியல. ஆரஞ்சு கலர் பிளேட் மட்டும் தான் தெரியுது, ஊதா கலர் பிளேட்டே தெரிய மாட்டேங்குது.
என்ன கொஞ்சம் கோபிக்காம கொஞ்சம் உள்ள தள்ளி உட்காருங்க. உங்களை தானே பச்சை காட்டி தானே உடனே தானே லைட்டா உள்ள தள்ளி உட்காருங்க. அப்படியே நாட்டு விட்டு கீழே இறங்கி லைட்டா உட்காருங்க.
கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. உங்களுக்காக தான் கபடி போட்டி, பார்க்கறதுக்காக தான் கபடி போட்டி.
செருப்பு எடுத்து கீழே போங்க, பின்னாடி போங்க.
கோடாலிகுடி do or die.
இதற்கு அடுத்த கட்ட போட்டி முதல் காலிறுதி போட்டி P V K Pichampatti versus Jayamangalam B. தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். P V K Pichampatti A. மன்னிக்கவும், முதல் காலிறுதி போட்டி Plain Sports Club Sooliyapatti versus Moovar A Kodumbalur. தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Plain Sports Club Sooliyapatti versus Moovar A Kodumbalur தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவா பிரதர்ஸ் பத்து, கோடாலிகுடி ஒன்று. Score of Siva brothers.
இந்த மாபெரும் கபடி போட்டியானது காலிறுதி போட்டியை நெருங்கியுள்ளது. இந்த காலிறுதி போட்டியின் முதல் காலிறுதி போட்டிக்கார வேண்டிய பிளைன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சூழியாப்பட்டி, அதனை எதிர்த்து மூவரைவர் கொடும்பாளூர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் காலிறுதிப் போட்டி second quarter final match Bharat Vasantham B, அதனை எதிர்த்து கார்த்திக் நினைவாக இலுப்பூர். அதனைத் தொடர்ந்து தேர்ட் குவார்டர் ஃபைனல் மேட்ச் மூன்றாம் காலிறுதிப் போட்டி நட வேண்டிய பி வி கே பிச்சம்பட்டி, அதனை எதிர்த்து ஜெயமங்கலம். அதனைத் தொடர்ந்து last quarter final match Sai Sampath M S Mangalam தற்போது ஆடுகின்ற ஆட்டத்தில் வெற்றி பெறுகின்ற அணி. அத்தோடு காலிறுதிப் போட்டி நிறைவு பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டு செமி ஒரு ஃபைனல் ஆக மொத்தம் ஏழு போட்டிகள் மட்டுமே உள்ளன.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
பில்லூர் பதிமூன்று, கோடாலிகுடி மூன்று. பதினாலு பதினாலு.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
சிவா பிரதர்ஸ் பதினா பதினான்கு, கோடாலிக்குடி நான்கு. சிவராம் Siva brothers.
Plain Sports Club Sooliyapatti versus Moovaraivar A Kodumbalur ஆடுகளம் விரைந்து வருமாறு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்த கட்ட போட்டி பாரத் வசந்தம்பி கார்த்திக் நினைவாக இலுப்பூர். தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சார் விரைந்து வாங்க sir. Plain Sports Club Sooliyapatti versus Moovaraivar Kodumbalur ஆடுகளம் விரைந்து வருமாறு அழைக்கின்றோம்.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
சார் உள்ள வாங்க சார். பிளைன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உள்ள.
சரத்து உள்ள
பதினோரு புள்ளி கூட.
Sir play sports club Sooliyapatti மூவர் கொடும்பாளூர் ஆடக்கூடிய கடைசி நிமிடம் ஆடுகின்றோம். சார், இதற்கு அடுத்த கட்ட போட்டி பாரத் வசந்தம் பி கார்த்திக் நினைவாக இலுப்பூர். தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு.
திருவானை.
சார் உள்ள வாங்க சார். மூவர் ஐவர் ஏ Kodumbalur versus plain sports club Sooliyapatti. தங்களுடைய காலணிகளை மைதானத்திலிருந்து கட்டிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது நடைபெற்ற போட்டியில் சிவாபுரம்.